இந்த வீடியோ கல்வி நோக்கத்திற்காக மட்டுமே உருவாக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு ஏதேனும் தீவிரமான பிரச்சனை இருந்தாலோ அல்லது நீங்கள் மருந்துகள் எடுத்துக்கொண்டிருந்தாலோ தயவு செய்து உங்கள் மருத்துவரை கண்டிப்பாக கலந்தாலோசிக்கவும்.
பசி அப்படிங்கிறது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு உணர்வு. நம்ம உடம்புல ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் செக்ரேட் ஆகிறதுனால தான் பசி அப்படிங்கிற ஒரு உணர்வே நமக்கு ஏற்படுது. பசி எடுக்கும்போது தான் நம்மளால சாப்பிடவும் முடியும் இல்லையா? சில பேர் சாப்பிட சொன்னா எனக்கு பசியே எடுக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் மீறி ஃபோர்ஸ் பண்ணி சாப்பிடும் பொழுது பேதி, மயக்கம், வயிறு வலி, வாந்தி இது போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். நம்ம உடம்புல ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் சுரக்கிற நேரத்தில் நம்ம சாப்பிடும் பொழுதுதான் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு சரியா செரிமானமாகி சத்துக்கள் உடல்ல சேரும். இப்போது உள்ள வாழ்க்கை முறையில நம்மள பல பேருக்கு நேரம் தவறி சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. இயற்கையாகவே நம்ம உடல்ல ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் 3 வேளையும் சுரக்கும். அதாவது காலை 9 முதல் 10, மதியம் 1லிருந்து 2 மணிக்குள்ள, இரவு 7 மணியிலிருந்து 8 மணிக்குள்ள, அதாவது இரவு தூங்குவதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிடுவது நல்லது. நம்மளுடைய பிஸி லைஃப்ல நேரம் தவறி சாப்பிடும் பொழுதும் இரவுல அதிகப்படியான உணவுகளை உட்கொள்ளும் பொழுதும் அஜீரண கோளாறு, நெஞ்செரிச்சல், தூக்கமின்மை இது போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படுது. கரெக்டான நேரத்தில் நம்ம உணவுகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படாம நம்மளால தடுக்க முடியும். அரை வயிறு உணவு, கால் வயிறு தண்ணீர், கால் வயிறு காலியாக விடும் பொழுது நம்ம உண்ட உணவை உடல் ஜீரணம் பண்றதுக்கு ரொம்பவும் ஈஸியா இருக்கும். ஓகே நண்பர்களே, பசியே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு பசியை தூண்டக்கூடிய சிறந்த 10 உணவுகளை இந்த காணொலியில நம்ம பார்க்கலாம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை பிரஸ் பண்ண மறக்காதீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். முதலாவதா பாத்தீங்கன்னா இஞ்சி நம்ம சமையல்ல சேர்க்கலாம் அல்லது தேநீர்ல சேர்த்து அருந்தலாம். இந்த மாதிரி நம்ம எடுக்கும் பொழுது நம்மளுடைய உடலில் உள்ள ஆசிட் உற்பத்தியை தூண்டுது. தினமும் தொடர்ந்து உணவில் எடுக்கும் பொழுது நமக்கு சரியான நேரத்தில் பசியை தூண்டுவதற்கு உதவுது. இரண்டாவதா எலுமிச்சை, இதுவும் நம்ம உடல்ல உள்ள அசிடிட்டியை தூண்டக்கூடியதாக இருக்குது. இதை நம்ம ஜூஸ் அல்லது சாலட்ல நம்ம சேர்த்து சாப்பிடும் பொழுது நம்மளுடைய பசியை தூண்ட உதவுது. மேலே சொன்ன இந்த 2 பொருட்களையும் அல்சர் உள்ளவங்க அதிகமாக எடுக்கிறத தவிர்த்துக்கோங்க. மூன்றாவதாக பசியை தூண்டுவதில் மிக முக்கியமான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதினா இலை. இது ஆன்டி ஆக்சிடென்ட் அடங்கிய மிகச்சிறந்த உணவாக இருக்குது. இந்த இலையை நம்ம சட்னியாக செய்து சாப்பிடலாம் அல்லது புதினா தேநீராக கூட நம்ம அருந்தி வரலாம். இந்த இலையை நம்ம நுகர்வது மூலமாக கூட நம்மளுடைய பசியை தூண்டுது அப்படின்னு ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. நான்காவதா நம்ம பசியை தூண்ட உதவக்கூடிய பொருள் மோர். மோர் கோடை காலங்களில் எடுக்கும் பொழுது நம்மளுடைய உடல் சூட்டை தணிச்சு உடலில் உள்ள நீர் சத்தை அதிகப்படுத்துது. சிறிதளவு சீரகமும் இஞ்சும் மோரோட சேர்த்து குடிக்கும் பொழுது நம்மளுடைய ஜீரண மண்டலத்தை வலுப்படுத்தி பசியை தூண்ட உதவுது. ஐந்தாவதா ஒரு சில பழங்கள் எடுக்கும் பொழுது நம்மளுடைய பசியை தூண்ட உதவியா இருக்குது. முக்கனி அப்படின்னு சொல்லக்கூடிய மா, பலா, வாழை அதோட சேர்த்து திராட்சையும் எடுக்கும் பொழுது நம்மளுடைய பசியை தூண்டுவதில் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஆறாவதா மிளகு, சீரகம், கருவேப்பிலை சேர்த்த ரசம் நம்ம குடிப்பது மூலம் நமக்கு பல்வேறு நன்மைகள் ஏற்படுது. உணவு சாப்பிட்டு முடிக்கும் பொழுது இறுதியா கொஞ்சம் சோற்றோட ரசத்தை ஊற்றி குடிக்கிற பழக்கம் நம்மள நிறைய பேருக்கு இருக்குது. சில பேர் சூப் மாதிரி குடிப்பாங்க. கொள்ளு ரசம், தூதுவளை ரசம் இது போன்ற பல வகையான ரசம் இருக்குது. நம்ம மிளகு மற்றும் சீரகம் கலந்த இந்த ரசத்தை குடிக்கும் பொழுது நம்மளுடைய ஜீரண மண்டலத்தை வலுப்படுத்தி பசியை தூண்ட உதவுது. ஏழாவதா சில பேருக்கு சாப்பிட்டு முடிந்த உடனே வயிறு வலி ஏற்படும். சில பேருக்கு உடல் சூட்டை கூட அதிகரிக்கும். இந்த மாதிரி உள்ளவங்க வெந்தயத்தை வெந்நீர்ல கொதிக்க வைத்து எடுக்கலாம் அல்லது சும்மாவே சாப்பிட்டு விட்டு தண்ணீர் குடிக்கலாம். வெந்தயம் குளிர்ச்சியான பொருள் என்பதால உடல் சூட்டை தணிச்சு முறையான உணவு செரிமானத்திற்கு உறுதுணையாக இருக்குது. எட்டாவதா தயிர் நம்ம எடுக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ப்ரோபயோட்டிக் நம்ம குடலில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களை வளர்த்து குடலுடைய செயல்பாட்டை அதிகரிக்குது. வயிறு மந்தமாக உள்ளவங்க அதிகப்படியான கார உணவுகள் எடுக்கிறதுக்கு பதிலாக தயிர் சாதம் போன்ற உணவுகளை எடுத்து வரும் பொழுது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குது. ஒன்பதாவதா ட்ரை ஜிஞ்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய இஞ்சியை காய வைத்து கிடைக்கக்கூடிய சுக்கு நம்ம எடுக்கிறதுனால நம்மளுடைய ஜீரண சக்தி அதிகரிக்க இது உதவியா இருக்குது. இது அதிக சூடு உள்ள உணவு அப்படிங்கிறதுனால நம்ம அளவோடு தான் இருக்கணும். உங்களுக்கு சளி பிரச்சனை இருக்கும் பொழுதும் சரி, அஜீரண கோளாறு ஏற்படும் பொழுதும் சரி, சுக்கு நீர் நீங்க குடித்து வரும் பொழுது உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு கிடைக்கும். இறுதியாக நம்ம கார உணவுகள் எடுக்கும் பொழுது நம்மளுடைய ஜீரண மண்டலத்தை அது தூண்ட உதவுது. கார உணவு அப்படின்னு சொல்லும் பொழுது நல்ல மிளகு சேர்த்த உணவுகளை தான் நான் கார உணவு அப்படின்னு குறிப்பிடுறேன். மிளகாய் தூள், பச்சை மிளகாய் இந்த மாதிரி காரத்துக்கு சேர்க்கக்கூடிய பொருளுக்கு பதிலாக நல்ல மிளகு நம்ம உணவுகளில் சேர்க்கும் பொழுது நம்மளுடைய ஜீரண மண்டலத்துடைய செயல்பாட்டை அதிகரித்து பசியை தூண்ட உதவுது. பசியின்மை அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான விஷயமாக எடுக்க வேண்டாம். நமக்கு பசி ஏற்படும் பொழுதுதான் நம்மளுடைய ஜீரண மண்டலம் செயல்பட்டு உடலில் உள்ள வேண்டாத கழிவுகள் வெளியேறுது. புதிய உணவுகள் உட்கொள்வது மூலமாக உடலுக்கு சக்தியை பெற முடியும். நீண்ட நாட்களாக பசியின்மை பிரச்சனை இருக்கும் பொழுது உடலில் பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். சில வாரங்களுக்கு தொடர்ந்து பசி எடுக்கவில்லை அப்படி என்றால் உங்களுடைய மருத்துவர்களை பார்த்து ஆலோசனை எடுத்துக்கொள்வது நல்லது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய டெய்லி ஹெல்த் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.